கோவையில் சூறைக்காற்றால் சாய்ந்த 16 உயர் மின் அழுத்த கம்பங்களையும் மின்வாரிய ஊழியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் சீரமைத்துள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தென்னிலவன் வழங்க கேட்கலாம். தென்னிலவன், வணக்கம், விவரங்கள்.
நிச்சயமாக, அதாவது நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா கோவை மாவட்டத்துல குறிப்பாக மாநகர் பகுதியில மாலை 4 மணி அளவுல வந்து சூறைக்காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. இந்த மழையில் பாத்தீங்கன்னா கோவை காந்திபுரம் VKK Menon சாலையில் இருக்கக்கூடிய ஒரு புங்கை மரமானது சாய்ந்து வேரோடு விழுந்திருக்கிறது. அந்த மரம் வந்து அவ்வழியாக செல்லக்கூடிய உயர் மின் அழுத்த கம்பி செல்லக்கூடிய அந்த கம்பி மேல விழுந்தது. இதன் காரணமாக கிட்டத்தட்ட 16 உயர் மின் அழுத்த மின் கம்பங்கள் வந்து அங்க சாய்ந்தது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு செல்லக்கூடிய அந்த மின் இணைப்பானது துண்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் தான் நேற்று மாலை 4 மணியிலிருந்தே அங்க வந்த மின்வாரிய ஊழியர்கள் வந்து மின் இணைப்பை சீர் செய்யும் பணியில ஈடுபட்டாங்க. கிட்டத்தட்ட இரவு முழுவதும் வந்து 100க்கும் மேற்பட்ட மின்வாரிய ஊழியர்கள் இந்த மீட்பு பணியில ஈடுபட்டு புதிதாக 16 மின் கம்பங்கள் வந்து அங்க அமைச்சிருக்கிறார்கள். கூடுதலான மின் கம்பிகள் கொண்டு வரப்பட்டு இந்த மீட்பு பணிகள் நடைபெற்றது. கிட்டத்தட்ட 24 மணி நேரத்திற்கு முன்னதாகவே, அதாவது சற்று முன் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னதாகவே பாத்தீங்கன்னா இந்த பணிகள் சீரமைப்பு பணிகள் முழுமையாக சீர் செய்யப்பட்டு மின் இணைப்பானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினமே பாத்தீங்கன்னா வீடுகளுக்கு மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டு மின் இணைப்பு வழங்கப்பட்ட நிலையில இரவு முழுவதும் 100க்கும் மேற்பட்ட மின்வாரிய ஊழியர்கள் பணியாற்றி தற்போது இந்த மின் இணைப்பை வந்து சீர் செய்திருக்கிறார்கள். மொத்தமாக 16 புதிய மின் கம்பங்கள் வந்து மாற்றப்பட்டிருக்கிறது. உயர் மின் அழுத்த கம்பி அந்த பணிகள் வந்து வழக்கமாக 3 நாட்கள் வரை செல்லக்கூடிய இந்த பணிகள் வந்து தற்போது 24 மணி நேரத்திற்குள்ளேயே செய்து முடித்திருக்கிறார்கள். இதற்கு வந்து அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து மின் வாரியத்திற்கு நன்றி தெரிவித்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.